அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் வெள்ளி இரவு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய இந்த துஆவை ஓதுவோம். இந்த துஆவின் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா எல்லா விதமான பாக்கியங்களையும் நமக்கு அல்லாஹ் வழங்குகின்றான். அதே போன்று நம்முடைய அனைத்து விடயங்களும் சீராகும். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் இரவு நாம் இந்த துஆவை ஓதுவோம். மிகச்சிறந்த ஒரு துஆ. அதாவது அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய குர்ஆனிலே நபிமார்கள் ஓதிய துஆக்களை குறிப்பிடுகின்றான். இறைநேசர்கள் ஓதிய துஆக்களை அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். அதே போன்று தான் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துஆவையும் அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். மிகச்சிறந்த ஒரு துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. என்ன துஆ என்றால், ரப்பி ஹப்லி ஹுக்மவ் வஅல்ஹிக்னி பிஸ்ஸாலிஹீன் வஜ்அல் லி லிசான சித்கின் ஃபில் ஆகிரீன் வஜ்அல்னி மின் வரஸதி ஜன்னத்தின் நஈம். மீண்டும் ஒரு முறை அந்த துஆவை ஓதுகின்றேன். ரப்பி ஹப்லி ஹுக்மவ் வஅல்ஹிக்னி பிஸ்ஸாலிஹீன் வஜ்அல் லி லிசான சித்கின் ஃபில் ஆகிரீன் வஜ்அல்னி மின் வரஸதி ஜன்னத்தின் நஈம். இறைவா, நீ எனக்கு ஞானத்தை அளிப்பாயாக, மேலும் சாலிஹானவர்களுடன் என்னை சேர்த்து வைப்பாயாக, இன்னும் பின் வருபவர்களில் எனக்கு நீ நற்பெயரை ஏற்படுத்துவாயாக, இன்னும் பாக்கியம் நிறைந்த சுவனபதியின் வாரிசுக்காரர்களை என்னை ஆக்கி வைப்பாயாக என்று வரக்கூடிய அல் குர்ஆனினுடைய 26வது அத்தியாயத்தின் 83 மற்றும் 85வது வசனம். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய மிகச்சிறந்த ஒரு துஆ. இந்த துஆவை நாம் இன்று வெள்ளி இரவு ஓதுவோம். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கும் இந்த பாக்கியத்தை தருவான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.